ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நடிகை பிரகதி இவங்களை வந்துட்டு உங்களுக்கு எப்படி தெரியும்னா, இப்போ இருக்க ஹீரோக்களுக்கு வந்துட்டும் ஹீரோயின்களுக்கு வந்துட்டு அம்மாவாக நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் 80ஸ்ல இவங்க கூட நடிக்கிறதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட பட்டாளமே இருந்துச்சு. ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா நம்ம பாக்கியராஜ் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இவங்க வந்துட்டு கதாநாயகியாக நடிச்சிருப்பாங்க. ஸோ பிரகதிக்கு இப்போ 50 வயசு ஆகுது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தமிழ் சீரியலும் சரி, தெலுங்கு சீரியலு, மேலும் படங்களில் வந்துட்டு கதாநாயகிகளுக்கு அம்மாவாக நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வயசுலையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு இவங்களை பார்த்தாங்க கற்றுக்கணும். இவங்களுக்கு 50 வயசு ஆகுதுன்னு நான் சொன்னல, இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இளமையாகவும் அழகாகவும் தான் இருப்பாங்க. இது சம்மந்தமாக ஒரு நிருபர் இவங்க கிட்ட கேட்டப்ப எக்ஸசைஸ் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த வயசுலையுமே வந்துட்டு நம்ம ஃபிட்டாக இருக்கணும், நம்ம டெய்லி எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்படி இருந்தால் நம்மளும் அழகாக இருப்போம், நம்ம மனசும் அழகாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்ல போனால் ஆமாங்க, இவங்க இந்த வயசுலையுமே வந்துட்டு அழகாக தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். இவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட கவர்ச்சியாக நடிக்கிறதுக்கும் ஓகே அப்படின்னு சொல்கிறவங்க தான். ஏற்கனவே இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கம் பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு என்ன வயசாச்சு, 49 தானே ஆகுது, நான் இன்னும் கவர்ச்சியாக நடிக்க தயார் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய போஸ்ட் கூட போட்டிருப்பாங்க. இப்போவும் இவங்க வெறித்தனமாக வெளியிட்டிருக்க எக்ஸசைஸ் வீடியோஸ்லாம் ரொம்ப வைரலாக சமூக வலைத்தளத்தை பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ இது சம்மந்தமாக உங்கள் கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு 60 செகண்ட் சேனலை